ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான் நாட்டுக்கு நாங்கள் வந்து cricket ஆடவே வந்து வந்திருக்கக்கூடாது. இவ்வளோ அலட்சியமாக வந்து இருக்காங்க, இவ்வளோ ஒர்ஸ்ட்டாக வந்து அவங்க வந்து ஒரு டோர்னமெண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி RASHID KHAN பார்த்திங்க அப்படின்னா கடுமையான விமர்சனத்தை இப்போ வந்து பாகிஸ்தான் cricket வாரியத்து மேலே வந்து முன் வச்சிருக்காரு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, முக்கியமான ஒரு போட்டியில் பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தானில் ஒரு மழையினால் பார்த்திங்க அப்படின்னா மேட்சை வந்து ஃபுல்லாக நடத்தி முடிக்க முடியலை. இப்போ இந்த டோர்னமெண்ட்டே வந்து ரொம்ப ஷார்ட்டு தான். இது வந்து ஒரு நீண்ட ஒரு டோர்னமெண்ட்டெல்லாம் வந்து கிடையாது, ரொம்ப ஷார்ட்டான ஒரு டோர்னமெண்ட்டு தான். நமக்கு பிப்ரவரி 19ஆம் தேதி டோர்னமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மார்ச் 9ஆம் தேதியோடு வந்து டோர்னமெண்ட் வந்து முடிஞ்சிடும். ஒரு 20 நாள் கூட அந்த டோர்னமெண்ட் வந்து நடக்கலை. அதில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையான போட்டி வந்து மழையினால் டாஸ் கூட வந்து போடாமல் அந்த மேட்சை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ அது வந்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வந்து பாகிஸ்தானும் வெளில வந்துட்டாங்க, பங்களாதேஷும் வெளில வந்துட்டாங்க. பட் வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையான போட்டிங்கிறது முக்கியமான ஒரு போட்டி. இந்த போட்டியில் வந்து ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து செமிக்கு வந்து வருவாங்க, தோத்துட்டாங்கன்னா வெளில போயிடுவாங்க. இப்போ இதில் வந்து ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டோடு தான் வந்து ஆடினாங்க, நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஏன்னா வந்து இங்கிலாந்து அணியை அவங்க வந்து தோற்கடிச்சிருக்காங்க, 300 ரன்களுக்கு மேலே வந்து அடிச்சிருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இருக்கும், ஒரு உத்வேகம் இருக்கும், செமிக்கு போகணுங்கிற ஆசை வந்து இருக்கும். இதற்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஐசிசி டோர்னமெண்ட்டில் செமிஃபைனல் வந்தாங்க, லீக் சுற்றோட வந்து வெளில போகலை. இப்போவும் வந்து பயங்கரமாக வந்து டஃப் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி வந்து அந்த ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா போட்டியில் ஃபஸ்ட் ஆன் ஆப்கானிஸ்தான் வந்து 273 அடிச்சிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக 273 அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆப்கானிஸ்தான் வந்து இப்போ டீம் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டாங்க. முன்னாடி வந்து RASHID KHAN, நபி இந்த மாதிரி 1-2 பிளேயர்ஸ் மட்டும் தான் ஆடுவாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் அடிக்கல அப்படின்னாலும் இன்னொருத்தர் வந்து கை கொடுக்குறாரு. இப்போ வந்து இப்ராஹிம் ஜர்டான் வந்து இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டாக அடித்தார். இப்போ வந்து செடிகுலா அட்டல் வந்து 85 ரன் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக வந்து அடித்தார். அதேமாதிரி அஸ்மட்டுல்லா வந்து 67 அடிச்சிருப்பார். அப்போ அந்த மாதிரி டீம் வந்து நல்லா முன்னாடியை விட இப்போ நல்லா இம்ப்ரூவ் ஆகி நல்லா டெவலப் ஆகிருக்காங்க. அதன் விளைவாக தான் 273க்கு ஆல் அவுட் ஆனாங்க. அடுத்த ஆஸ்திரேலியா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் தான் இப்போதைக்கு இருக்காங்க. ஏன்னா 12 ஓவர்லேயே 13 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா 109 அடிச்சிட்டாங்க. மேத்யூ ஷார்ட் வந்து 20 ரன்ல அவுட் ஆயிருந்தாலுமே கூட ஸ்டீவன் ஸ்மித்தும் ஹெட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் வந்து நம்ம ஹெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைக்கு வந்த கேட்ச் அதை வந்து RASHID KHAN வந்து மிஸ் பண்ணார். அதை வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு. அந்த கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தார் அப்படின்னா ஒருவேளை மேட்ச் வந்து ஆப்கானிஸ்தான் பக்கம் கூட வந்து திரும்பலாம், என்ன வேணாலும் வந்து நடக்கலாம். ஆனால் இப்போதைக்கு ஆஸ்திரேலியா இருக்கிறப்ப அவங்க ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்காங்க. இந்த கேம் ஒருவேளை நடந்துச்சு அப்படின்னா, நடந்து இருந்தால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அப்போ ஆஸ்திரேலியா 109 ரன்கள் அடிச்சிருந்த நிலமையில தான் மழை குறுக்கிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தண்ணியெல்லாம் வந்து கிரவுண்ட் ஸ்டாஃபால் வந்து கிளியர் பண்ண முடியலை. மழை வெட்டாலுமே கூட தண்ணியை வந்து அப்புறப்படுத்த முடியலை. அதனால பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மேட்சை வந்து நடக்காமல் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இதை தான் வந்து ஆப்கானிஸ்தான் வீரரான RASHID KHAN வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தானை வந்து ஒரு கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு பிறகு வந்து ஒரு பெரிய டோர்னமெண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து ஒரு ஷார்ட் டோர்னமெண்ட்டு தான். இதை வந்து அவங்க வந்து கரெக்டாக வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணலை. அதேமாதிரி ஒரு கிரவுண்டை மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், அங்கே இருக்க பிக்சர்ஸாக இருக்கட்டும், எதுவுமே வந்து அந்தளவுக்கு மற்ற நாடுகளில் நாங்கள் போயிட்டு ஆடுறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற மாதிரி இல்லை, குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற மாதிரி இங்கே வந்து இல்லை. பட் இந்தியா பாகிஸ்தான் எல்லாமே நாங்கள் எல்லாமே வந்து ஒரு ஆசிய கண்டத்தில் தான் வந்திருக்கோம். அப்படி இருந்த போதிலுமே கூட எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு சரியில்லாத மாதிரி தான் எங்களுக்கு வந்து தோணுச்சு. ஒரு முக்கியமான ஒரு போட்டி, அதில் மழை குறுக்கிட்டால் கூட அதை வந்து கிரவுண்ட் ஸ்டாஃப் வந்து தண்ணியெல்லாம் வந்து வெளியேற்றிட்டு இந்த மேட்சை கண்டினியூ பண்ண முடியலை. அந்த அளவுக்கு வந்து ஒர்ச்சாக வச்சுருக்காங்க. இந்த கேமில் வந்து நாங்கள் தோக்கிறத பற்றிலாம் வந்து கவலைப்படல. ஆனால் மேட்ச் ஃபுல்லாக நடந்து கடைசி பால் வரைக்கும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணி தோற்றுருந்தோம்னா எங்களுக்கு வந்து ஓகே. இப்போ வந்து மேட்ச் வந்து நடக்காமல் நாங்கள் வந்து வெளில போகிறது அப்படிங்கிறத எங்களால் ஏற்றுக்க முடியல. ஸோ பாகிஸ்தான் வந்து ரொம்ப ஒர்ச்சாக தான் வந்து இந்த டோர்னமெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து மோசமாக பண்ணாங்க அப்படின்னா நாங்கள் இங்கே வந்திருக்கவே தேவையில்ல. இப்போ இது வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மன உளைச்சலாக தான் வந்திருக்கும். ஒரு சின்ன டோர்னமெண்ட்டில் 1-2 போட்டிகள் இந்த மாதிரி மழையினால ரத்தாயிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது ஃபேன்ஸுக்கும் வந்து பிரச்சனை தான், ஆடுற எங்களுக்கும் வந்து பிரச்சனை தான். ஸோ பாகிஸ்தான் வந்து நடந்துக்கிற விதம் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா RASHID KHAN வந்து விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. நன்றி.